நீங்க 60 வயசுக்கு மேல இருக்கீங்களா? இல்ல உங்க வீட்டுல இருக்க யாராவது 60 வயசுக்கு மேல இருக்காங்களா? அப்போ 60 வயசுக்கு மேல இருக்கவங்களோட கால்கள் பலமா இருக்கா இல்லையா, அவங்களால நல்லா நடக்க முடியுதா முடியலையா அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு 30 செகண்ட் சேர் ஸ்டாண்ட் டெஸ்ட். அதாவது சேர்ல இருந்து எதையும் பிடிக்காம ரெண்டு கையும் இப்படி வச்சுக்கிட்டு 30 செகண்டுக்குள்ள எத்தனை முறை உட்காந்து எழும்ப முடியுது அப்படின்றத இந்த டெஸ்ட். இந்த டெஸ்ட்டை ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணிடுவோம். இந்த டெஸ்ட்டை இப்போ நான் எங்க அப்பாவுக்கு பண்ண போறேன். அவரும் 60 வயசு தான். ஸோ அவரு 30 செகண்டுக்குள்ள எத்தனை வாட்டி உட்காந்து எழும்புறாரு அப்படின்றத வாங்க பார்த்துடலாம். கை ரெண்டுத்தையும் இப்படி வச்சுக்கோங்க. நான் இப்போ 1 2 3 சொன்னதும் அப்படியே உட்காந்து உட்காந்து எழும்புங்க, சரிங்களா? ஸோ கையை அப்படியே வச்சுட்டு ரெடி, 1 2 3, 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19. போதும். 30 செகண்ட்ஸ் ஆயிடுச்சு. 19 முறை உட்காந்து எழுந்திருக்கீங்க, சூப்பர். ஸோ எங்கள் அப்பா 19 முறை 30 செகண்டுக்குள்ளே உட்காந்து எழுந்திருக்காரு. ஸோ நீங்கள் 30 செகண்டுக்குள்ளே எத்தனை வாட்டி உட்காந்து எழுந்திருப்பீங்கன்றதை இப்போ நோட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஆண்களாக இருந்தீங்கன்னா 14 முறை கண்டிப்பாக உட்காந்து எழுந்திருக்கணும். அப்பதான் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு அர்த்தம். இதுவே பெண்களாக இருக்கீங்க அப்படின்னா 12 முறைக்கு மேலே இருக்கணும். ஸோ மற்ற ஏஜ் குரூப் 60க்கு மேலே, 65, 70, 75 இந்த மாதிரி எல்லா ஏஜ் குரூப்ஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த வேல்யூவை பார்த்துக்கோங்க. நீங்கள் எத்தனை முறை எழுந்திருக்கீங்களோ அவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கீங்கன்றது அர்த்தம். ஸோ ஒருவேளை உங்களால் இத்தனை முறை 30 செகண்டுக்குள்ளே எந்திரிக்க முடியலனாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். டெய்லியும் ப்ராக்டிஸ் பண்ணி உங்களை கால்களை பலப்படுத்துனீங்கன்னா உங்களாலையும் இதை ஈஸியாக பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நீங்கள் பார்க்கறத நிறுத்திடாம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி எல்லாரையும் இதை பண்ண வைங்க. Thank you.